எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ஒரு வீடியோ பற்றி பார்க்க போகிறோமா, ஒரு சில சொந்தங்கள் வந்து home tour போடுங்க, home tour போடுங்கன்னு சொல்கிறீங்க. நம்ம சேனல்லையுமே 1க்கு 2 முறை home tour போட்டிருக்கோம். ஆனாலும் புதுசாக வரக்கூடிய சொந்தங்களும் கேட்குறீங்க. அது போக வந்து ஒரு சில சொந்தங்கள் உங்களுக்கு லவ் மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்குறீங்க. எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிற சொந்தங்களே. சொந்தங்களே, இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசில் இந்த இடத்துல வந்து நம்ம 16 அடியில் ஒரு குடிசை போட்டிருந்தோம். அதில் தான் 3 வருஷம் வாழ்ந்து வந்தோம். ஆனால் வருஷம் வருஷம் இந்த இடத்துல வந்து தண்ணி கட்டும். தண்ணி கட்டினா எங்கள் அம்மா வீடு சரி, அவங்க அண்ணன் வீடு சரி, மாறி மாறி போயிடுவோம். தண்ணி வத்தினா தான் இந்த வீட்டுக்கு வருவோம். இப்படியே இருந்தால் நம்மளுக்கு சரி வராதே, பிள்ளை குட்டியில் ஆயிருந்தடி. எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு வந்து 3 மணி தாலி போட்டிருந்தாங்க. அந்த தாலியை விற்று மேற்கொண்டும் கடை வாங்கி தான் இந்த கள்ளி வீடு கட்டணும். இதான் நம்ம வசந்த மாளிகை சொந்தங்களே. வாங்க நம்ம மாளிகையை பார்ப்போம். சொந்தங்களை என்ன வீட்டை சுற்றி காட்டணும், வெளியே வந்து உட்காந்துட்டேன்னு நினைப்பீங்க. ஒரு சில சொந்தங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டீங்கல்ல, நம்மளுக்கு பெரியவங்களால நிச்சயிக்கப்பட்ட அரேஞ்ச் மேரேஜ் தாங்க. எங்கள் வீடு அவங்க வீடு ஒரு சந்து தான், ஒரு 5-6 வீடு தள்ளி இருக்கும். என்னையா அவங்க பார்த்ததுல நான் அவங்கள பார்த்ததுல ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க உழைப்பு ஃபுல்லாக முக்கியம். கேரளா மங்களூர் தான். நான் வளர்ந்தது போல எங்கள் அம்மாவை பார்த்து அம்மா வீட்டில் என்னைக்கு நாட்டு ஒரு சூழ்நிலையில் எங்கள் வீட்டை பார்க்க வருவேன். அப்படி வர சொல்ல தான் எங்கள் வீட்டுக்காரர்களுடைய அம்மாவுக்கு என்னை பிடிச்சி போய் பொண்ணு கேட்க வந்தாங்க. பொண்ணு கேட்க வர சொல்ல வந்து எனக்கு வயசும் கிடையாது, நகை நட்டும் இல்லாதனால எங்கள் அப்பா கொடுக்க ரொம்பவே மறுத்தாங்க. எங்கள் அம்மா கொடுக்க ஆசைப்பட்டு பக்கத்து வீட்டுக்காரவட்டையெல்லாம் விசாரிப்பாங்கல்ல, அப்படி விசாரிச்சதில் 4 பேர் நல்ல விதமாகவும் சொன்னாங்க, 4 பேர் கெட்ட விதமாகவும் சொன்னாங்க. கெட்ட விதமாக என்ன சொன்னாங்க, அந்த பையன் அதிகமாக கோவப்படுவான், பார்த்து கெட்டி கொடுன்னு சொன்னாங்க. அதை எங்கள் அப்பா பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த பையன் அதிகமாக கோவப்படுவானா, நீ ஒரு பிள்ளை தான் பெற்று வச்சிருக்க, கெட்டி கொடுத்துட்டு சீரழியாதான் சொன்னாங்க. எங்கள் அப்பாவே மீறி பக்கத்து வீட்டுக்காரவங்களையெல்லாம் மீறி என்னை கெட்டி கொடுத்தாங்க சொன்னாங்களே. என்னை நல்லா வச்சிருக்காங்க. யார்ட்டையும் ஒரு 100 ரூபாய்க்கு கூடல, அரிசி கூடல, புளி கூடல, யாரை ஆசைப்பட்டு என்னை கட்டி கொடுத்தாங்களோ எங்கள் அம்மாவே எங்கள் வீட்டுக்கு வர மாட்டாங்க. எங்கள் அப்பா என்னை கட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவங்க தான் எங்கள் வீட்டுக்கு ரெகுலராக வர ஆரம்பிச்சாங்க சொன்னாங்களே. ஏன் வர ஆரம்பிச்சாங்கன்னா, எங்கள் அப்பா குணமும் எங்கள் வீட்டுக்கார குணமும் ஒரே குணம். நியாயத்துக்கு தான் கோவப்படுவாங்க, பொய் இருக்காது, யாரும் முதுகுக்கு பின்னாடி பேச மாட்டாங்க, நேர்மையாக துணிஞ்சு பேசக்கூடிய ஆள் சொந்தங்களே. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கு சொல்லுவாங்க. அந்த குணம் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் வீட்டுக்காரவங்களை பிடிச்சு போய் அப்படி வருவாங்க சொந்தங்களே. எங்களையும் பார்க்காம இருக்க மாட்டாங்க. என் பிள்ளைய கண்ணுக்குள்ளேயே நிற்கும், நிஸ்மா பாப்பா அப்படி நிற்பாங்க கண்ணுக்குள்ளேயே. இப்போ உண்மையை சொல்ல கூட இந்த வீடியோ பதிவில் எங்கள் அப்பா இல்லை. எங்கள் அப்பா இறந்து 7-8 மாதம் ஆகுது சொந்தங்களே. இதான் எங்கள் கல்யாண கதை சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம வசந்த மாளிகையை பார்ப்போம் வாங்க.
சொந்தங்களை, எங்களுக்கு கல் வீடு கட்டணும்லாம் ஆசை கிடையாதுங்க. கூரை வீட்டில் இருந்தாலும் ஒழுகாத குச்சில் இருக்கதான் ஆசை. நாங்கள் வாங்கின இடம் சரியில்லைங்க, தண்ணி கட்டுற இடமா போயிட்டு அதனால தான் இந்த ஒரு கல் வீடை போடுற சூழ்நிலை வந்துருச்சு. என்னைய கல்யாணம் முடிக்க சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க வந்து 3 தாலி ஆசை ஆசையாக தமைச்சு போட்டாங்க. அந்த ஒரு தாலியை விற்று தான் இந்த ஒரு கல் வீடு கட்டினாங்க சொந்தங்களே. இந்த கல் வீடு கட்டிக்கிட்டு இருக்க சொல்ல அவங்க நேரம் என்னமோ யார்கிட்ட கேட்டாலும் வந்து காசு டக்கு டக்குன்னு பிறண்டுச்சு. அவங்க போகிற தொழிலுமே அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்துச்சுங்க. அப்போ வீடு சரசன்னு கெட்ட ஆரம்பிச்சாங்களா, ஒரு சில பேர் சொன்னாங்க, அட வீடை போட்டு கட்டுறா, கண்ணில் கடந்துடாத, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி யாரு பேச்சையும் சொல்றதை கேட்காம அவங்க கையில காசு இருந்தனால சரசரன்னு கட்டிக்கிட்டே இருந்தாங்க சொந்தங்களே. இந்த வீடை கட்டி முடியும் சென்ட்ரிங் போட ஆரம்பிச்சாங்க. சென்ட்ரிங் போட்டு ஒரு 2 வாரம் தான் அவங்க உடல்நிலை சரியில்லாம படுக்கையில கிடந்துட்டாங்க. அவங்க உழைப்பு இருந்தால் தான் நாங்கள் சாப்பிட முடியும், நாங்களும் சாப்பிட முடியாமல் போயிருச்சு, கஷ்டப்பட்டுட்டோம். எங்களுக்கு வீடும் கிடையா போச்சு சொந்தங்களே. சொந்தங்களே, எங்கள் வீட்டுக்காரங்க முடியாமல் போனாலும் வீட்ல எல்லாம் இருக்க கிடையாதுங்க. அவங்களுக்குள்ள நெஞ்சு வலி பிரச்சனைனால தான் போட்டுக்கு பொறுப்பான வேலை பார்க்க முடியாதுன்னு கரையை இருந்து நண்டி வியாபாரம் பார்த்தாங்க. நண்டி வியாபாரம் பார்த்ததுல நல்லா செல்வாக்கா இருந்தோம் சொந்தங்களே. அதில் தான் சாப்பிட்டோம். ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் கொடுத்தோம். ஆனால் அந்த கடன் கொடுத்தாலும் அதில் நல்ல வருமானம் வந்துச்சு. அவங்களுக்கு வெயிலில் இருந்து பார்க்க முடியாதனால நம்ம மறுபடியுமே போட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டுக்கு போய் நல்ல வருமானம் வந்துச்சு. இந்த வீட்டுக்கு வாங்கின கடன் அப்பெல்லாம் அடைச்சோம், நிம்மதியாக இருந்தோம் சொந்தங்களே. இப்போ நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, நான் செஞ்ச ஒரு சின்ன தவறு தாங்க. ஏன் என்னால் குடும்பம் கஷ்டப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் தெரியாமல் கொஞ்சம் லோன் எடுத்துட்டாங்க. அந்த லோன் பணத்தை எடுத்து வீணாக செலவழிச்சுட்டேன். அதனால தான் எங்கள் குடும்பம் இந்த அளவுக்கு கஷ்டப்படுது. இல்லைன்னா இந்த ஏரியாவில் நல்ல நிலமையில நாங்கள் வந்துடுவோம். இப்பவும் ஓரளவுக்கு நல்ல நிலமையில தான் இருக்கும். அதான் ஒரு சில சொந்தங்கள் கேட்பீங்களா, அண்ணா உங்கள் வீட்டுக்கு வரவான்னு. இந்த கஷ்டத்தில் இருக்கிறனால தான் ஆகஸ்ட் மாதம் முடியும் வாங்க சொந்தங்களேன்னு சொல்லுவோம். யாருமே தவறாக நினச்சிக்கிறாதீங்க சொந்தங்களே. அதை போக வந்து இந்த லைவ்ல எல்லாம் வந்து லைவ் 6 மணி பேசிக்கிட்டு இருப்போம். நீங்கள் லூசு கணக்காக கத்துற, மெண்டல் கணக்காக கத்துற, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறேன்னு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்கிறீங்க. நியாயம் இல்லாமல் யாரும் கோவப்பட மாட்டாங்க, நியாயத்துக்கு தான் கோவப்படுவாங்க. நான் முன்னாடி இருக்கேன், அவங்க பின்னாடி இருக்காங்க. என்னையும் பேச விட்டு அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? ஏற்று கேட்கத்தான் செய்வாங்க. இதே உங்கள் குடும்பத்தில் உங்களை பேச விட்டு உங்கள் வீட்டுக்காரர் உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா?
உங்க குடும்பமே கேட்கும். அதே எனக்கா தான் அவங்க கேட்டிருப்பாங்க. எங்கள்கிட்ட நல்ல விதமாக வீடியோ பதிவோ லைவோ பார்க்கிங்க, வேறு சேனலில் போய் தவறாக கமெண்ட் பண்ணுறீங்க. அப்படி யாருமே பண்ணாதீங்க சொந்தங்களே. நாங்களும் 4 பேர் வீடியோ பார்க்கத்தான் செய்வோம், பார்க்காம இருக்க மாட்டோம். எங்கள் குடும்பமே பார்க்கும். பிடிச்சிருந்தா பார்ப்போம், பிடிக்கலைன்னா தள்ளி விட்டு போயிடுவோம். யாருக்கும் தவறாக கமெண்ட் பண்ண மாட்டோம். அப்படி யாருமே தயவு செய்து பண்ணாதீங்க சொந்தங்களே. அது போக வந்து ஒரு சில சொந்தங்கள் கேட்கிய, வேலைக்கு போக வேண்டியதுனா உழைக்க போக வேண்டியதுனா, உழைக்காம இடம் வாங்கினாங்க, உழைக்காம வீடு கட்டியிருக்காங்க, உழைக்காம நீ தாலி போட்டு கட்டிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் உருவாக்குனது இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னா உருவாக்குனது சொந்தங்களே. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இடம் வாங்கலை, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வீடு கட்டலை, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு என்னை தாலி கட்டி கட்டிட்டு வரல. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னே எல்லாம் உருவாக்குனது. இப்போ நாங்கள் கஷ்டப்படுற காரணம் என்னன்னா, நான் ஏற்படுத்தின கடன்கள். நான் கடன் பட்டாலும் யார்கிட்டையும் எங்கள் 100 ரூபாய்க்கு விடலை, 200 ரூபாய்க்கு விடலை, ஒரு அரிசியை கூட விடலை சொன்னாங்க. 4 பேர் எங்கள்கிட்ட வந்திருப்பாங்க, 4 பேர்கிட்ட நாங்கள் போய் நின்றுருக்க மாட்டோம் சொந்தங்களே. மாதம் வந்து நாங்கள் 23 ரூபா லோன் கட்டுறோம், சாப்பிட்றோம், நல்லது இருக்குது கெட்டது இருக்குது, எல்லாமே வந்து உழைக்காம பண்ண முடியாது. நீங்கள் 10 நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு உழைக்கலையா வேலைக்கு போகலன்னு ஈஸியாக கேட்காதீங்க, தவறாக கமெண்ட் பண்ணாதீங்க. இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது கூட காரணம் என்ன, நாங்களும் 3 பொம்பளை பிள்ளையாட்டு மீன் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இந்த யூடியூப் சேனல்லையும் மீன் வியாபாரத்தை பற்றி சொன்னால் சில சொந்தங்கள் வருவாங்க, மீன் வியாபாரம் பண்ணுவாங்க. இதில் என்னத்தையும் நாங்கள் கிடக்கும் பிள்ளைகளுக்கு உதவும் ஒரு உண்டியல் பணம் கணக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு எல்லாம் சமையல் 100 ரூபாயிலேருந்து 300 ரூபா பண்ணுறீங்க. அப்படித்தான் நம்மளும் சமையல் பண்ணி அதை உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாக பண்ணுறோம். பண்ணி அது மாதத்துல நம்ம செலவழிக்கிற காசு தான் நமக்கு 8 ரூபாயிலேருந்து 10 ரூபா வருது, பெருசாக ஒன்றும் கிடைக்கல. அதனால நம்ம யூடியூப் வருமானம் வந்து ஒரு 8 ரூபாயிலேருந்து ஒரு 10 ரூபா கிடைக்கும். ரெகுலராக 30 நாள் 30 வீடியோ போட்டோம்னா மாதம் ஒரு 15 ரூபா எடுக்கலாம். நம்ம ரெகுலராக போட போட ஆளும் கிடையாது. ஒரு 10 நாள் 20 நாள் போடுவோம். அதனால ஒரு 8 ரூபாயிலேருந்து 9 ரூபா கிடைக்கும். இதுதான் நம்ம யூடியூப் வருமானம் சொன்னாங்க. ஒரு சில பேர் என்ன இங்கே இருந்த இடத்துல வீடியோ பதிவு போட்டு போறீங்க, இருந்த இடத்துல பணம் சம்பாதிக்கிறேன். உங்களுக்கு எங்களோட இருந்து பார்த்தா தான் தெரியும் இருந்த இடத்துல பண்ணுறோமா ஒரு நாள் உழைப்பான்னு தெரியும். எனக்கு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அது ஒரு நாள் உழைப்புன்னு. யாருமே வந்து 10 நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு தவறாக வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. உங்கள் கமெண்ட்டுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்கள் சொந்தங்களே.